ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பேராண்ட பேரண்டம் ஆளும் சபையிலே, பெருமகான் அமர்ந்த சபையிலே, இறை அமர்ந்து இறை கையா கைலாய சிவ கைலாய சித்த கைலாய பிரதான கைலாய நிகழ்வுகள் நிகழ்த்துகின்ற முக்திகதி மோட்சகதி நற்கதி அருகின்ற நற்சபையிலே பொற்சபையிலே மகா சபையிலே பிரபஞ்ச மையத்திலே உயர் உன்னத சூட்சம நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற யுக மாற்றத்தினை காண கொடுக்கப்பட்ட அற்புதமாக வழங்கப்பட்ட அற்புத சபைதனிலே அமர்ந்திட்ட அகத்தியத்தை முழுமதி நாளிலே அற்புதமான குறைவேதும் இல்லாத நிறைமதி கண்டு அமர்ந்திருக்கின்ற மாந்தர்கள் சூடிருக்கின்ற சூழ்ந்திருக்கின்ற நற்சீடர்கள் சூட அமர்ந்திட்ட அகத்தியத்தை பேரண்ட நாயகனை பெருமகனை சிவமமர்ந்த சிவ சபையிலே சிவமகா சித்த சபையிலே சிவமாய் அமர்ந்திட்ட அகத்தியத்தை அருளாட்சி பேராட்சி பெருமகா ஆட்சி புரிந்து பெருமகா நூல் கொடுத்து அழைத்த நேரத்திலே வந்து அமர்ந்து கணங்கள் நல்ல ஆசி மொழி வழங்குகின்ற நல் நூல் பெருநூல் பெருமகா சிவசூட்சம ஆதி கைலாய நூல் கொடுத்து அமர்ந்திட்ட ஜெகா பேரண்ட நாயகனை திருமுருகன் யுகம் தாண்டி அத்துணை நிலைகளையும் தன் திருக்கரங்களிலே கொண்டு மன்னனாக அமர்ந்துவிட்ட மகத்துவமிக்க உன்னத உயர் தளத்திலே பெருமகா நிகழ்வுகள் நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே நான் ஆனந்த சச்சங்கம பெருமகா சிவ சிச்சங்க சிவ சித்த மகா சங்கம நிகழ்வினை நிகழ்த்தி தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்த நிலையிலே அகத்தியன் மகிழ்ந்திருக்கிற அகத்தியத்தை பேரண்ட நாயகனின் உள் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை அகமாளும் ஜெகத்தியத்தை வருக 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 அகமமர்ந்த ஈசனை அகத்தீசனே வருக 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 என மங்கள நாத ஒளிகள் பறக்கி பொறுக்கி மகத்துவமான உன்னத உயர் நிலைகளை பகிர்ந்தளித்து மகா சங்கொலி முழங்க மகத்துவமிக்க அற்புதமான அத்தகைய உடுக்கை நாதம் முழங்கி வர சிவ கைலாய சித்த கைலாய பெரு நாத ஒளிகள் விண்ணை பிளந்து வர அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை வருக வருக என வருக வருக என உயர் சபை கண்டவனே உன்னத ஆட்சி நடத்துவனே பெரும் கருணை கொண்டவனே வருக பேரானந்த ரூபனே வருக வருக பெரு மகிழ்வு அடைந்திட்டவனே வருக வருக பெரு நிறைவு கண்டிட்டவனே வருக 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 வருக.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
நற்கலியுக மாற்ற நிகழ்வுதனை தன்னகம் வைத்து துவங்கி இருக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானாய் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் சிவமகா வாலை சித்தன் என்னும் அருள் பெரும் ஆற்றல் கொண்ட இறைப்பட்டம் சிவபெருமான் கரங்களில் இருந்து பெற்று ஏற்றமுற தன் மதிதனில் வந்து அமர்வோர்களின் தன் மதிதனில் நல் மதிதனை பறைசாற்றும் முழுமதி பெருநாள் கண்டு அமர்ந்து சற்சங்க நிகழ்வுகளை ஏற்று நடத்திட்ட சித்தனே அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அருள் நிலை ஏற்ற நிலை இது நிலை ஏது நிலை வந்து அமர்வோர்கள் இந்நிலையே உயர்நிலை என்றுணர்த்தும் இறைநிலையை கற்றுக் கொடுக்கும் ஆதி சிவமகா சூட்சம நூலில் இருந்து அகத்தியன் யாம் பிரபஞ்ச மகா சபை சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசி வழங்கி அருள் அன்னதான கைங்கரிய நிலைதனை ஏற்று நடத்திடுகின்ற இத்தான நிகழ்விற்கு அன்ன அபிடேகம் கண்ட சிவபெருமான் ஆற்றலோடு அகத்தியன் எழுந்து உணவருந்து எழுகின்றோம் நல்ல ஆசியோடு சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
இறை பரம்பொருள் அமர்ந்து அரசாளும் இச்சபைதனில் ஆளும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சிவசூட்சம நூலிலிருந்து அவரவர்களை ஆளும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் உரை கேட்டு நல்நிலையாய் அனைவரும் நடைபோட அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் தான நிலைதனில்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய நாமம் சொன்னவரை எல்லாம் சாப்பிடுவோம்.
அகத்தில் உள்ள அகம் அழிகின்ற பொழுது, அகத்தீ அழிகின்ற பொழுது அகத்தியனை உள்ளுக்குள் காண்கின்ற அருள்மகா பெரும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஞான பட்டறைக்கு வந்த ஞானவான்களாக மாறும் சீடர்களுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அனைவரும் இவ்வுணவினை தாரை வார்க்கின்ற அற்புத நிலையதிலே அனைவருக்கும் தான தர்ம கைங்கரிய நிலைதனை கற்றுக் கொடுக்கும் வல்லமைதனை பெரும் சீடர்களாக வளம் வர பெருமகா பிரபஞ்ச சபையிலிருந்து சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் யாம் ஆசி வழங்கி உணவு உண்ணுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய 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 நமோ நம. சாப்பிடுங்க எல்லாம்.
சாம்பார் சாம்பார்.
ஆ சொல்லு.
ஆ.
தண்ணி தண்ணி.
ஆகம பரிகார நிலையில் உரைத்த உரைகளை தி சிவன் தன் செவிமட கேட்டு அமர்ந்து சித்தர்களோடு ஆலோசனை நிலைகளை ஈடுபடுத்திக் கொள்ளும் அற்புத நிலை தவழ்ந்தது.
ஓம் அகத்தீசாய சிவாய.
நற்கதி மோட்சகதி அடைகின்ற ஆன்மாக்கள் அவரவர்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் ஒன்றாக வந்து அமர்ந்து உணவருந்தும் அற்புத நிகழ்வு நடந்தேறுகின்றது. சித்தன் அனுமதி பெற்று பயண நிலை மேற்கொள்கின்ற பொழுதும் அவனோடு இணையாக சென்று ஆற்றலாய் பிரபஞ்ச மகாசபை அவன் செல்லும் இடங்களில் எல்லாம் சூட்சமமாய் அவனோடு சபையாக அமர்ந்து நற்கதி மோட்சகதி அடைகின்ற அத்தகைய நிலைகளை தாரை வார்க்கின்றது செல்லும் இடங்களிலிருந்து என்று அகத்தியன் உரைத்து உணவருந்தினார்.
ஓம் அகத்தீசாய நம.
நற்பெரு மகா ஞான நிலை எதுவென்று கற்றுக் கொடுக்கும் சபையில் வந்தமரும் சீடர்கள் யாவரும் சலன சஞ்சல நிலைகளில்லா உணர்வு நிலைகளுக்குள் ஞான உணர்வு நிலைகளுக்குள் சென்று சித்தனோடு பயணப்படுகின்ற பொழுது அவர்களோடு சித்தன் இணையாக சூட்சம பயணம் மேற்கொண்டு அனைத்து இகலோக நல்வாழ்விற்குரிய அற்புதமான ஆசிகளை சிவமகா வாலை சித்தன் சூட்சமமாக வழங்குகின்றான் என்னும் நிலைதனையும் அகத்தியன் உரைத்து ஏற்றுமிகு சீடர்களாக வலம் வருவோருடைய இல்லங்கள் எல்லாம் இல் சபையாக மாற்றப்படுகின்ற அற்புத அதி உன்னத நிலை சபையிலிருந்து நடைபெறுகின்றது என்றும் அகத்தியன் உரைத்து, அவ்வாறு இல் சபைகளில் அமர்ந்து தவம் ஏற்றுகின்ற சிவத்தை வணங்குகின்ற அத்துணை உயிர்களையும் ஞான நிலைக்கு கொண்டு செல்கின்ற அற்புதமான ஆற்றலை பிரபஞ்சம் தாரை வார்க்கின்றது பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக என்றும் அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு எங்கு அமர்ந்த பொழுதும் எத்தகைய ஆலயமதில் இருந்து தவம் ஏற்றுகின்ற பொழுதும் எத்தகைய பெரும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுகின்ற பொழுதும் தன்னை தான் சிவம் சிவம் உள்ளிருக்கின்றார் என்று உணர்ந்து தான தர்ம கைங்கரிய நிலைகளுக்குள் ஒருவன் செல்கின்ற பொழுது அவன் பிரபஞ்ச மகா சபைக்கு அத்துணை புண்ணியங்களையும் தாரை வார்க்கின்றான் என்று அகத்தியன் உரைத்து எழுகின்றோம் நல்நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மைய தளத்திற்கு மைய தளமாக ஏற்று வந்து நின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஈடு இணையில்லா தொடர்பை அற்புதமாக மேற்கொண்டு சித்தனோடு வளம் வர உமக்கு அருள்நிலை கொண்ட அற்புத மூலிகைகளை யாம் கரமுயர்த்தி காட்டுவோம் வரும் காலங்களில் என்று அகத்தியன் உரைத்து வருகின்றோம். சிவமாய் அமர்ந்து சிவத்தோடு வளர்ந்து சிவமாய் வளம் வர அகத்திய நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். யாம் ஆசை அவா கொள்கின்றோம் சித்தனே. அகத்தியன் யாம் அவா கொள்கின்றோம்.
அணிந்தவரே மன்னே மாமணியே மலவாடியில் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே, இனி யாரை நினைக்கேனே, இனி யாரை நினைக்கேனே. சிவசிவா.
தோன்றியவாறு உடலின் உடன்கிடந்து என்றும் எம்மீசன் நடக்கும் இயல்பது தந்தலைக்கேற திறந்து சொன்னடி நின்று கொள்கேன் நன்றி சொல்லேன். உய்யன் உள்ளத்துள் ஓங்காரமாகின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே வையாய் தனியாய் யமனாய் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாய் மெலிகின்ற மெய்சுடரே. நிலநீர் நெருப்புயிர் நீள் விசும்பு நிலாப்பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றாய். உலகலன திசை பத்தையும் தான் ஒருவனுமே பலவாகி நின்றவாதும் நோக்கம் நாடாமோ. தொழுகை இரும்பும் துடைப்பாய் போற்றி அழிவிலா ஆதி வடிவே போற்றி. முழுவதும் இருந்த முதல்வா போற்றி வாவே தமர தாயே போற்றி. பாரே ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அளிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயக்கு அருளினாய் போற்றி. அடைந்தவர்க்கருளும் அப்பா போற்றி தென்னாட்டுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருகட அருளும் இறைவா போற்றி.
மானாட மல்வாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மானாட மல்வாட மதியாட மங்கை சிவகாமியாட மானாட மல்வாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைந்த பிரம்மனாட கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் ரெண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முடியட்ட பாலகருமாட நரைகம்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனைப்பாட என்னை நாடி விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈந்ததில்லை பால் நடராஜனே. திருச்சிற்றம்பலம்.
செவிக்கு உணவில்லா நிலைதனில் அவ்வப்பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படுகின்றவாறு ஆற்றலாய் உணவருந்தி அமர்ந்த அகத்தியனின் உளம் குளிர சிவத்திரு நாமந்தனை பாடிய இரு சீடர்களே, அற்புதமாய் அகத்தியன் அகமகிழ்கின்றோம். அகமதிலிருந்து சிவம் எழுந்து நடனமாடுகின்ற அற்புத திருக்கோலம் காணும் பிரபஞ்ச மகாசபையில் யாம் ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து வாலைச்சித்தன் ஆசிகளை தாரை வார்க்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்நிலையாய் நடைபெற்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சற்றங்க நிகழ்வுதனிலே இது எங்கும் காண அதிசய அபூர்வ அற்புத நிலையென்று உணர்ந்து அமர்ந்து வியப்பு நிலையிலிருந்து விடுபட்டு வேற்றுமை நிலையில்லா சலன சஞ்சல நிலையில்லா இதுவே இறை அமர்ந்து உரையாடும் தலம், இது மட்டுமே இறை அமர்ந்து உரையாடும் தலம். இறையோடு சித்தர்கள் அமர்ந்து, சித்தர்களோடு சீடர்கள் அமர்ந்து, சித்தனோடு சீடர்கள் இருந்து இறையோடு உரையாடும் தலம் என்ற நல் நம்பிக்கை அடிநிலை ஆழ்மனதில் கொண்டு வலம் வருகின்ற பொழுது அற்புதமான ஆசிகள் அகத்தியன் கரங்களில் இருந்து அவரவர்கள் இல்லம் வந்து சாரும், இல்லத்தார்களோடு அவரவர்கள் சந்ததியினருக்கும் வந்து சாரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி சிவமகா வாலைச்சித்தன் பேராற்றல் கொண்ட ஞான பட்டறையிலே நல் மாணவர்களாக அமர்ந்து நல் பல்கலைக்கழகம் அமைத்து கற்றுக் கொடுக்கும் அற்புத ஞானிகளாக வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய
அனைவரும் நடுநிசி பகல் உணவருந்தி அற்புதமாய் வலம் வர அகத்தியன் அனுமதி வழங்குகின்றோம்.
சாப்பிடாதவங்க சாப்பிடுவோம்.
அகத்தீசா எங்கள் அகத்தீசா, இன்னுயிர் காக்கும் அருளீசா, பொதிகை வாழும் அகத்தீசா, பொங்கு காவேரி அருளிய அகத்தீசா, பொதிகை ஆளும் அகத்தீசா, தவம் தந்திடும் வீரே அகத்தீசா, பொதிகை ஆளும் அகத்தீசா, தவம் தந்திடும் வீரே அகத்தீசா. அகத்தீசா எங்கள் அகத்தீசா, இன்னுயிர் காக்கும் அருளீசா. தவத்திலிருந்தோம் அகத்தீசா, உன்முகம் காண அகத்தீசா, குண்டலினி எழுப்பினோம் அகத்தீசா, உன் பதம் கண்டேன் அகத்தீசா, அடியார்கள் போற்றும் அகத்தீசா, ஆனந்த யோகத்தில் அகத்தீசா, இகபலம் அருளும் அகத்தீசா, சிகையின் ஈகை அகத்தீசா, குன்றில் நின்ற அகத்தீசா, குகனை அடக்கிய அகத்தீசா, ஞானத்தை தந்த அகத்தீசா, அகந்தை அழித்த அகத்தீசா, அகத்தீசா எங்கள் அகத்தீசா, இன்னுயிர் காக்கும் அருளேசா, பொதிகை வாழும் அகத்தீசா, பொங்கு காவேரி அருளிய அகத்தீசா.
குகனை நிறுத்தி அகத்தீசா, கோயில் அமைத்தோம் அகத்தீசா, ஜீவாத்ம நிலையை அகத்தீசா, காண நினைத்தோம் அகத்தீசா, அடியார்க்கு துணையே அகத்தீசா, அகிலாண்ட குருவே அகத்தீசா, குவலயம் காக்கும் அகத்தீசா, கும்பமொழி ஆசானே அகத்தீசா, சித்து எல்லாம் அகத்தீசா, நிலை கொண்ட.